அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எப்போ பார்த்தாலும் யாராவது ஒருத்தங்க குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க வந்து இடையூறு பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்குறாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் நிம்மதியாக வேலை செய்ய விடாமல் என்னை ஏதாவது பகைமை உணர்வோடு நெருங்கி டார்ச்சர் பண்ணுறாங்க. மேலும் சொந்தக்காரங்களில் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நானும் என் கணவரும் ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்காமல் என் மாற்றி மாற்றி அவர்கிட்ட என்னை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லி என்னை அவரிடமிருந்து பிரிக்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள், அது அக்கம் பக்கத்தினராக இருக்கலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இப்படி எனக்கு எதிரிங்களே இல்லை, நான் வந்து எல்லாரையும் நண்பராக தான் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னும் வேறு ஒரு சில எதிரிகள் இருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா நம்ம மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொறாமை குணம், கெட்ட குணம், தீய குணம், இதெல்லாம் வந்து எதிரிங்க தான். இது நம்ம விட்டு விலகணும் அப்படின்னு வந்து நினைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது பாருங்கள், தீராத கடன். அந்த கடனும் நமக்கு எதிரி தான். அதை வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிம்மதியாக நம்மளால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவோம். இப்போ அந்த கடன் நீங்கணும், அதுவும் வந்து எதிரி நம்மளை விட்டு நீங்கணும். இந்த மாதிரியும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தீராத நோய், ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது, அது எது மாதிரி இருந்தாலும் சரி, உள்ள உடம்புக்குள்ளார வலியாக இருந்தாலும் சரி, இல்லை கை கால் வலி, வயிற்று வலி, தலைவலி, கண் வலி, காது வலின்னு எந்த வலியாக இருந்தாலும் சரி, அதுவும் வந்து நோய்ங்கிறது நம்மளை விட்டு நீங்க வேண்டியது. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடன், நோய், கெட்ட புத்தி ஏதாவது நம்மளுக்கு மனசுக்குள்ளே வந்து பொறாம குணம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் நம்மளை விட்டு நீங்கணும்னு செய்யலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்க நம்மளை விட்டு விலகணும், நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்க மனசில் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நம்ம செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வருமோன்ட்டுலாம் நீங்கள் வந்து நினைக்கவே வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நல்லம் அவங்களுக்கு வராது. அவங்க மனசில் வந்து உங்களுக்கு எதிராக செயல்படணும்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் வந்து மாறிடும். இனிமேல் அவங்க அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலையை உண்டுன்னு தான் இருப்பாங்க. அதனால் பயந்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருமோ, அந்த பாவமும் நமக்கு தான் வருமோ அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. அவங்களோட புத்தி வந்து மாறும். இனி அவங்க உங்கள் பக்கம் வந்து தலை வச்சு படுக்க மாட்டாங்க. கெட்ட புத்தி மட்டும்தான் வந்து மாறும். சரிங்களா? சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதியில் தான் நம்ம செய்யணும். சித்திரை மாத அமாவாசை அற்புதமான ஒரு நாள். அதுவும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி எப்படி சந்திரனுக்குரியதுன்னு சொல்கிறோமோ அதே போல் அமாவாசை அப்படிங்கிறது சூரியனுக்கு உரியது. அப்போ சூரியன் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமையே நமக்கு இந்த அமாவாசை இருக்கிறது சிறப்பு. சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் எத்தனை மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராகு காலம் வந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. இல்லைன்னா கூட நீங்கள் இதையா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. முதல் பொருள் ரோட்டோரத்தில் எளிதாக கிடைக்கக்கூடிய எருக்கன் இலை. இந்த எருக்கன் இலை அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய அம்சமாகவே பார்க்கப்பட்டு வருது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் எருக்கன் இலை பரிகாரம் செய்யாது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளெருக்கன் இலை கிடச்சிச்சு அப்படின்னா விசேஷம். அந்த மாதிரி இலை கிடச்சிதுன்னா எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வெள்ளெருக்கன் இலை கிடைக்கல அப்படின்னா இந்த ஊதா கலரில் பூ பூக்கிற எருக்கன் இலை கிடச்சிச்சினாலும் சரி, ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் முதல்லையே அந்த பால் வந்து போகிற மாதிரி சுத்தமான தண்ணியில் வந்து நீங்கள் கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. பார்த்து பாருங்க, கண்ணில் இந்த பால் வந்து பட்டுற போகுது. குழந்தைங்க கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து இதை எடுத்துக்கோங்க. இது நல்லா தொடச்சிட்டிங்களா? அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வேப்பெண்ணெய் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வேப்பெண்ணெய் தான் தேவைப்படுதானா கண்டிப்பாக வேணும். இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இருக்குது, சாதாரண ஒரு மளிகை கடையிலையும் இருக்குது, நாட்டு மருந்து கடைகள்லேயும் இருக்குது. எங்கேயாவது ஒரு பக்கம் போயிட்டு நீங்கள் இந்த வேப்ப எண்ணெயை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கிறது சிறப்பு. இந்த ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போது எது வந்து உங்களுடைய எதிரி, இப்போ கண்ணுக்கு தெரிந்த நபர் தெரியாத நபர்லாம் இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கூடவே இருந்து குழி பறிப்பாங்க. அவங்க தான் வந்து நமக்கு இத்தனை பிரச்சனைக்கு காரணமாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரிந்த தெரியாத, இப்போ தெரிந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேரை இன்சியலோடு நீங்கள் வந்து எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மோகன் அப்படிங்கிறவங்க தான் எனக்கு எதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்ன பண்ணணும்னா அவங்களோட இன்சியலோட இப்போ சி மோகன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதலாம். தமிழ் இங்கிலீஷ் ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்துட்டு எழுதலாம். எழுதுவதற்கு தான் நம்ம இந்த வேப்பெண்ணெய் வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த வேப்பெண்ணெய் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த எண்ணெயை தொட்டு இந்த இலையில வந்து அவங்களுடைய பேரை வந்து நம்ம எழுதணும். நல்லா தெளிவாக தெரியணுன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு எழுதுனீங்கன்னா போதும். இல்லை எனக்கு வந்து இன்சியலெல்லாம் தெரியாது அப்படின்னா அந்த பேரை மட்டும் நீங்கள் எழுதுங்க. எனக்கு பேரே தெரியாது, கண்ணுக்கு தெரியாத நிறைய எதிரி இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல எதிரி அப்படின்னு மட்டும் எழுதலாம். எதிரிகள் அப்படின்னு கூட நீங்கள் வந்து எழுதலாம். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் எல்லாருக்கும் நல்லவன், எனக்கு எதிரியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இருக்க அந்த வியாதி கடன் இது வந்து எழுதுங்க. ஒரு பத்து லட்சம் கடன், அதை எதிரினா பத்து லட்சம் கடன் எழுதுங்க. தலைவலி கண்வலி அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இல்லைன்னா தீராத நோய் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இல்லை பொறாமை குணம் இருக்குன்னா எனக்கு வந்து எனக்கு இந்த குணம் பிடிக்கல, அடுத்தவங்களை பார்த்து அவங்க முன்னேற்றத்தை பார்த்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஏக்கம் வர்றது, பொறாமப்படுறது எனக்கு பிடிக்கல, ஆனாலும் அந்த குணம் வந்து என்னை விட்டு நீங்க மாட்டேங்குதே, போக மாட்டேங்குதே அப்படின்லாம் சில பேர் நினைப்பாங்க. அவங்க வந்து இந்த இடத்துல பொறாமைன்னு சொல்லி எழுதுங்க. நம்மளோட நிம்மதி சந்தோஷத்தை எதெல்லாம் கெடுக்குதோ அதெல்லாமே வந்து எதிரி தான். அது கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சரி, தெரியாமையும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, நமக்கு உள்ளே இருந்தாலும் சரி. அதனால் அது வந்து எதிரிங்கிற மாதிரி அந்த பொறாமை குணம், கெட்ட குணம், அது ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் இந்த எண்ணெயை தொட்டு எழுதுங்க. அவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ கண்களை மூடி அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் போயிருங்க. ஒன்றா நிலைவாசல் படிக்கு வெளியில் போயிருங்க, இல்லை மொட்டை மாடிக்கு போயிருங்க. அடுத்து இந்த பால்கனி இருக்குது பாருங்கள், அங்கேயும் கூட நீங்கள் போய்க்கலாம். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியாது, அவங்களும் பால்கனியில் போய் உட்காந்துக்கலாம். எக்காரணத்துக்கு ஒன்று வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அடுத்து நான் சொல்ல போகிற வேலைகளை வந்து செய்யக்கூடாது. இந்த எழுதுறதெல்லாம் வீட்டுக்குள்ளே செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இது எரிக்கணும், அதை மட்டும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து செய்யக்கூடாது. எரிக்கிறதுக்கு நமக்கு அவசியம் தேவைப்படுற பொருள்னு பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். சாதாரண கற்பூரமும் வைக்கலாம், ஆனால் பச்சை கற்பூரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பலனை வந்து கொடுக்கும். அது ஒரு சிறு துண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த இலை மேலே அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ இது எரியும் பாருங்கள். இது எரிய எரிய நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அதை நடந்துட்ட மாதிரி நீங்கள் கண கற்பனை பண்ணணும். அதாவது உங்களை விட்டு அந்த நோய் போயிட்ட மாதிரி, உங்களை விட்டு அந்த கடன் தொல்லை போயிட்ட மாதிரி, உங்களை விட்டு அந்த எதிரிகள் நீங்கின மாதிரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். இது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கக்கூடாது. நீங்கள் அதை அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே வந்து பாருங்கள். நல்லா இது எரிஞ்சு முடிச்சுட்டோம். இலை எரியணுன்ட்டு இல்லை, அந்த கற்பூரம் எரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். எரிஞ்சு முடிச்ச உடனேயும் இதை வந்து நீங்கள் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுடலாம், இல்லை எங்கேயாவது கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளவே தான். முக்கியமான விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு எரிக்கக்கூடாது, அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள ராகு காலத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் தான் இதை வந்து செய்யணும். இப்போ செஞ்சதுக்கப்புறம் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போ இது வெயில் காலமாக இருக்கிறதுனால நீங்கள் இஷ்டப்பட்டால் நீங்கள் வந்து குளிக்கலாம். தலைக்கோ உடம்புக்கோ இப்படி வந்து குளிக்கலாம். குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலை கழுவிட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தலையில் தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை சித்திரை மாத அமாவாசை நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.